ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல அவர் ஒரு வயசு வரைக்கும் அவருடைய லீலைகள்லாம் என்னங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்ல, அவர் எதுலயாவது பயந்துருப்பாரோ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் அப்பாவும் மந்திரிச்சாங்க. நாமங்கள்லாம் சொல்லி அவருக்கு பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணுனாங்க. ஆனாலும் மிகவும் பலசாலியா ஒரு அசாதாரண விஷயங்கள்லாம் அந்த குழந்தை செய்ய ஆரம்பிச்ச உடனே அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தர்க்க முனிவர்கிட்ட போனாங்க. தர்க்க முனிவர் ஜோதிட கலையில் மிகவும் வள்ளுவராக இருந்தார். அவர்கிட்ட கொண்டு போய் கிருஷ்ணரனுடைய ஜாதகத்தை நந்தகோபரும் யசோதாவும் கொண்டு போய் கொடுத்தாங்க. அந்த ஜாதகத்தை அவர் பிரிச்சு பார்த்தாரு. பிரிச்சு பார்த்த உடனே எப்பயுமே ஜோசியக்காரவங்க ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் எடுத்துக்குவாங்க அந்த கணக்கெல்லாம் போடுறதுக்கு. அதெல்லாம் போட்டு முடிச்சாரு. போட்டு முடிச்ச உடனே ஒரு விஷயத்த போட்டு உடைச்சாரு. என்ன சொன்னாருன்னா, இந்த குழந்தை உங்களோடது இல்ல அப்படின்னாரு. யசோதாவுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ, இது நான் பெத்த குழந்தை அப்படின்னு சொன்னாங்க. இல்ல, உங்களுக்கு பிறந்தது பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை துர்காவாக மாறி மறைந்து விட்டது. இந்த குழந்தை வசுதேவருக்கும் தேவகிக்கும் 8வது குழந்தையாக பிறந்தது. இவர் மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம். இவர் இவருடைய தாய்மாமனை கொல்வதற்காக பிறந்திருக்காரு. இவர் வதம் செய்வதற்காக பிறந்திருக்காரு. யார எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்கிக்கிறதோ அப்பெல்லாம் கடவுள் அவதாரமாக எடுப்பாங்க இல்லையா, அந்த அவதாரத்தை உங்க வீட்டுல எடுத்து உங்க வீட்டுல கண்ணன் வளர்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. சொன்ன உடனேயே நந்தகோபருக்கும் யசோதாவுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. தான் குழந்தை பெண் குழந்தை மறைஞ்சதை கூட அவங்க நினைக்கல. ஆனா மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம் நம்ம மூலியமா வளருதே அப்படிங்கிறத நினைச்சு 2 பேரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அந்த ஜாதகத்தை இனிமே நீங்க யாருக்கிட்டையும் காமிக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தர்க்க முனிவர் அவங்க கிட்ட சொன்னாரு. அதனால அந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வீட்டுல பத்திரமா வச்சாங்க. பலராமனும் இருந்தாரு, கிருஷ்ணனும் இருந்தாங்க. 2 பேரும் ஒன்னாதான் வளர்ந்தாங்க. அவங்களுடைய லீலைகள்லாம் என்ன அப்படின்னா, கோபியர்களுக்குள்ள நிறைய பசுக்கள், காடுகள், மாடுகள்லாம் வளர்ப்பாங்க. காலையிலையும் மாலையிலையும் இவங்க என்ன பண்ணுவாங்களாம், நேரா அந்த மாடு கொட்டத்துக்கு போய் பால் கறக்கிற நேரத்துல அந்த கன்று குட்டிகள்லாம் அவுத்து விட்டுருவாங்களாம். இந்த கன்று குட்டிகள்லாம் போய் அந்த மாட்டுக்கிட்ட பசுவிட்ட பாலை குடிக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்களாம். இதெல்லாம் செய்யும் போது மத்தவங்களுக்கு கொஞ்சம் அந்த விஷயங்கள் வருத்தத்தை கொடுத்துச்சு கோபியர்கள்ட்ட. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்வாரு. அது மட்டும் இல்ல, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போய் வெண்ணெயை திருடி சாப்பிடுறத ஒரு வழக்கமா வச்சிருந்தாரு கிருஷ்ணர். அதுவும் இல்லாம இவர் மட்டும் போக மாட்டாரு. இவர் கூட ஒரு 10, 15 பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களையும் தூண்டி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி செய்வாரு. சில நேரத்துல உரிய உடைக்கிறது, எட்டலைன்னா அதை கீழே போட்டு உடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்வாங்க. அப்ப அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க அம்மா கிட்ட வந்து முறையிடுவாங்க. ஆனா யசோதா என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, யசோதா தாங்கிட்ட இருக்கிற பொருளை கொடுப்பாங்க, வெண்ணெயை கொடுப்பாங்க, நெய்யை கொடுப்பாங்க, பணத்தை கூட கொடுப்பாங்க. இந்த மாதிரி அதற்கு ஈடாக ஏதாவது கொடுத்து அனுப்பி அவங்கள சமாதானம் பண்ணி அனுப்பி வைப்பாங்களாம். இந்த மாதிரி யசோதா பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் யசோதாக்கு வீட்லயே என்ன பண்ணிட்டாரு இவரு, வெண்ணெயை திருடி சாப்பிட்டாரு அம்மாக்கு தெரியாம. உடனே வாய் பூரா வெண்ணெய். அம்மா வந்து அமட்டிட்டாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இதையே செய்வ, என்கிட்ட கேட்டா நான் எடுத்து கொடுக்க மாட்டேனா, எதுக்கு திருடுற அப்படின்னு சத்தம் போட்டாங்க. அதுக்கு இவர் சொன்னாராம், கண்ணன் குட்டி குழந்தை, அவர் சொல்லியிருக்காரு, நீங்க மட்டும் திருடலையா, நீங்க மட்டும் சரியான வழியில செய்றீங்களா, நீங்களும் தானே திருடுறீங்க அப்படின்னு சொன்னாராம். நான் எங்கடா திருடுறேன் அப்படின்னு கேட்டாங்களாம் அவங்க அம்மா. அதுக்கு அவர் சொன்னாராம், ஆமா பசு பால் மட்டும் தானே கொடுக்குது, அந்த பசுவுக்கு தெரியாம நீங்க அந்த பாலை என்ன பண்றீங்க, தயிராக்குறீங்க, மோராக்குறீங்க, வெண்ணெயாக்குறீங்க, நெய்யாக்குறீங்க, பசுகிட்ட கேட்காமலே நீங்களும் இது மாதிரி திருட்டுத்தனமா எல்லாத்தையும் செய்யறீங்கல்ல அப்படின்னு கேட்டாராம். இந்த விஷயம் யசோதாவை யோசிக்க வச்சதாம். ஆமா, நம்ம அத பசுகிட்ட கேட்காம தானே இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்களாம். அப்ப அந்த குழந்தை எவ்வளவு ஒரு அறிவார்த்தமா பேசியிருக்கு பாருங்க. குழந்தை இல்ல கடவுள் இல்லையா, அதனால அப்படி பேசியிருக்காரு போல. இந்த மாதிரியான அவர்கள் லீலைகள்லாம் இருந்திருக்கு. ஒரு நாள் இவங்க ரொம்ப சேட்டை பண்ணோன்னே என்ன பண்ணிட்டாங்க, உரல்ல கட்டி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். உரல்ல கட்டி வச்சோன்னே இவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த உரலை இழுத்துக்கிட்டே போயிருக்காரு. நேரா எங்க போனாரு, அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரமா போயிட்டாரு. அந்த தூரமா போன இடத்துல 2 மரங்கள் இருந்ததாம். அந்த மரத்தினுடைய பேரு என்ன அப்படின்னா அர்ஜுனா மரம்னு சொல்றாங்க. அந்த அர்ஜுனா மரம் 2 மரம் இருந்ததாம். இந்த 2 மரத்துக்கும் நடுவுல அந்த உரலை உருட்டிக்கிட்டே கண்ணன் போன உடனே அந்த 2 மரமும் பேசுச்சாம். என்னன்னா, கிருஷ்ணா வந்துட்டீங்களா, உங்களாலதான் எங்களுக்கு பாப விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். கிருஷ்ணர் ஒண்ணுமே புரியாம அப்படி பார்த்தாராம். அப்ப அந்த மரங்கள் சொல்லுச்சான், நாங்கள் செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரனுடைய மகன்கள் நலகூவன் மணிகிரீவன், நாங்க 2 பேரும் தான். நாங்கள் ஒரு சாபத்தினால மாட்டி இப்படி மரமா நிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அது என்ன சாபம் அப்படிங்கிறத நாளை கேட்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.